வணக்கம் நண்பர்களே. நம்ம தமிழர்களின் முக்கியமான உணவு அரிசி சாதம். ஆனா நீங்க தினமும் சாப்பிடுற அந்த வெள்ளை அரிசி உங்க உடம்புக்கு என்ன விளைவு பண்ணுதுன்னு தெரியுமா? வாங்க வீடியோக்குள் போகலாம். வெள்ளை அரிசி தயாரிக்கும் போது அதில் இருக்கும் vitamin B complex, fibre, minerals எல்லாமே நீக்கப்பட்டு விடுகிறது. இதனால் அது பசியை மட்டும் தணிக்குது, ஆனா பாடிக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் கிடைக்காது. அதனால்தான் B1 vitamin குறைவால் வரும் நோய் beri-Beri ஏற்படும் அபாயம் இருக்கு. இதுல வீக்னஸ், நர்வ் ப்ராப்ளம்ஸ் மற்றும் ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட் கூட வரலாம். முக்கியமானது, நீங்க தொடர்ந்து வெள்ளை அரிசி மட்டும் சாப்பிட்டா நீண்ட காலத்துல ஹார்ட் ப்ராப்ளம்ஸ், சுகர், ஒபசிட்டி வர வாய்ப்பு அதிகம். இதற்கு சொல்யூஷன் என்ன பார்க்கலாம். Brown rice, hand pounded rice, உணவு அரிசி, மில்லட்ஸ், தினை, வரகு, சாமை மற்றும் ஹோல் கிரெயின்ஸை உங்கள் தினசரி டயட்ல சேர்த்துக்கணும். இதுல இருக்கும் natural B vitamins, fibre, minerals எல்லாமே உங்கள் உடம்புக்கு தேவையான பாதுகாப்பை தரும். குறிப்பா குழந்தைகள், பிரெக்னன்ட் விமன், வயதானவர்கள் இவர்கள் ஒயிட் ரைஸ் மட்டும் சாப்பிடாமல் பேலன்ஸ் டயட்டை பின்பற்றணும். அதனால நண்பர்களே, சாதம் சாப்பிடக்கூடாது இல்ல, ஆனா வெள்ளை அரிசி மட்டுமே சாப்பிடுறதுன்னு ஒரு பழக்கத்திலிருந்து விலகி ஹெல்தி அல்டர்னேட்டிவ்ஸை சேர்த்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் ஹெல்த் சீக்ரெட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.